Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில அத்தியாயம் எழுபத்தொம்போது தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எழுபத்தொம்போது, பல்வலன் முக்தியும் பலராமரின் தீர்த்த யாத்திரையும். பல்வலனை எதிர்நோக்கி பலராமர் தம்மை ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார். புனித தலங்களை அந்த அரக்கன் தாக்க வரும்போது பெரும் புயல் தோன்றி ஆகாயம் புழுதியால் நிறைந்து இருண்டு காற்றில் துர்நாற்றம் ஏற்படுவது வழக்கம். இதையடுத்து அவன் மலம், மூத்திரம் போன்ற அசுத்த பொருட்களை யாக குண்டங்களின் மீது மழையென பொழிவான். பின் திரிசூலத்தை கையில் ஏந்தியபடி அவன் தோன்றுவான். பூதாகரமான அவனின் கருத்த உடல் கரிய மலை போல் இருக்கும். அவனின் தலைமுடியும் தாடியும் மீசையும் செம்பு போன்ற சிவந்த நிறத்தில் இருக்கும். வாய் பெரியதாக பயங்கரமாக தோன்றும். அரக்கனை கண்டவுடன் பலராமன் அவனை தாக்க ஆயத்தமானான். அவனை எவ்வாறு துண்டம் துண்டமாக செய்யலாம் என்பது பற்றி சிந்தித்தார். பின்னர் அவர் தம் கலப்பையையும் கதையையும் வரவழைத்தார். அப்போது பல்வலன் ஆகாயத்தில் பறந்து கொண்டு இருந்தான். பலராமர் தன் கலப்பையை பயன்படுத்தி அவனை கீழே இழுத்து மிகுந்த கோபத்துடன் கதையால் தாக்கி அவனின் தலையை உடைத்தார். அவனின் நெற்றியில் ரத்தம் வெள்ளமாக பெருகி ஓடிற்று. அவன் பயங்கரமாக அலறினான். இவ்வாறாக புனிதமான பிராமணர்களுக்கு தீங்கிழைத்து வந்த அரக்கன் சிவந்த உச்சியை உடைய மலை இடியால் தாக்குண்டு சரிவது போல் தலையின் மேல் விழுந்தான். நைமிசாரண்ய வாசிகளான கற்றறிந்த முனிவர்களும் பிராமணர்களும் பல்வலனின் வீழ்ச்சியை கண்டு மனம் மகிழ்ந்து பலராம பகவானை பணிவுடன் வணங்கி மனமாற ஆசீர்வதித்தார்கள். பலராமரின் எந்த முயற்சியும் தோல்வி அடைவதில்லை என்று அவர்கள் ஏகமனதாக ஆமோதித்தார்கள். பின்னர் அவர்கள் பலராமருக்கு முறைப்படி அபிஷேகம் செய்தார்கள். இந்த அபிஷேகம் தேவேந்திரன் அசுரர்களை வெற்றி காணும் போது அவனுக்கு தேவர்கள் செய்யும் அபிஷேகத்தை போன்றதாய் இருந்தது. அந்தணர்களுள் முனிவர்களும் பலராமருக்கு முதல் தரமான ஆடை ஆபரணங்களை அணிவித்து கௌரவித்ததுடன் என்றும் அழியாததும் வாடாததுமான தன்மைகளையுடையதும் அழகின் பெட்டகமுமான தாமரை மலர் மாலைகளையும் பகவானுக்கு அணிவித்தார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு பலராமர் நைமிசாரண்ய வாசிகளான அந்தணர்களிடம் விடைபெற்று மற்றவர்களுடன் வர கௌசிக நதி தீர்த்தத்துக்கு சென்றார். அங்குள்ள புண்ணிய தலத்தில் நீராடிய பின் பலராமர் சரயு நதியின் பிறப்பிடத்திற்கு சென்று அங்கிருந்து நதியின் கரையோரமாக பயணம் செய்து கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமமாகும் பிரயாகை எனும் இடத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கும் அவர் முறைப்படி நீராடி ஆலயத்துக்கு தரிசித்து வேத முறைப்படி பித்ருக்களுக்கும் முனிவர்களுக்கும் வணக்கம் செலுத்தினார். அங்கிருந்து அவர் புலக முனிவரின் ஆசிரமத்துக்கு சென்று பின் கோமதி நதியின் கரையில் உள்ள கண்டகியை அடைந்தார். பின்னர் பலராம நதியில் நீராடி சோன நதி தீர்த்தத்துக்கு சென்று அங்கும் நீராடி வேத முறைப்படியான சடங்குகளை நிறைவேற்றி தொடர்ந்து பயணம் செய்து கயா எனும் புண்ணிய நகரத்தை வந்தடைந்தார். அந்நகரின் விஷ்ணு ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கு பலராமர் தம் தந்தையான வசுதேவரின் ஆலோசனைப்படி பித்ருக்களுக்கு வணக்கம் செலுத்தினார். அங்கிருந்து அவர் கங்கை நதி வங்கக்கடலில் கலக்கும் புனித தலமான கங்கா சாகரம் எனும் இடத்தை சென்றடைந்தார். இந்த இடத்திலும் பிரயாகையில் நடப்பது போல் ஒவ்வொரு ஆண்டும் மகமேளா நடைபெறுவதுண்டு. கங்கா சாகரத்தில் நீராடி வைதிக சடங்குகளை நிறைவேற்றிய பின் பலராமர் மகேந்திர பல்வதம் எனும் மலையை நோக்கி பயணமானார். இந்த இடத்தில் அவர் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமான பரசுராமரை சந்தித்து அவர் முன் தலை வணங்கினார். பின்னர் பலராமர் தெற்கு நோக்கி பயணம் செய்து கோதாவரி, வேணா, பம்பா, பீமரதி ஆகிய நதிகளில் நீராடினார். பீமரதி நதியின் கரையில் உள்ள ஆலயத்தின் தெய்வமான சுவாமி கார்த்திகேயனை வணங்கிய பின் பலராம பகவான் மகாராஷ்டிரத்தில் உள்ள சைலபுரம் எனும் புனித தலத்துக்கு சென்று வழிபட்டார். அங்கிருந்து பலராம தென்பகுதியான திராவிட தேசத்துக்கு சென்றார். தென்னிந்தியா ஐந்து பிரிவுகளை கொண்டது. இவை பஞ்ச திராவிடம் எனப்படும். அண்மை கால ஆச்சாரியர்களான சங்கராச்சாரியா, ராமானுஜாச்சாரியா, மத்வாச்சாரியா, விஷ்ணு சுவாமி, நிம்பர்கர் ஆகியோர் இந்த பிரதேசத்தை சார்ந்தவர்கள். சைதன்ய மகாபிரபு கௌட தேசங்களை சேர்ந்த வங்கத்தில் தோன்றியவர். திராவிடத்தின் மிக முக்கியமான புண்ணியத்தலம் வெங்கடாச்சலம் என்பதாகும். பாமர மக்கள் இத்தலத்தை பாலாஜி என்று அழைப்பார்கள். பலராமர் இங்கு விஜயம் செய்து வழிபட்ட பின் விஷ்ணு காஞ்சிக்கு சென்று அங்கிருந்து காவேரி நதிக்கரைக்கு சென்றார். காவேரியில் நீராடிய பின் நாளடைவில் ரங்கக்ஷேத்திரத்தை அடைந்தார். இந்த இடத்தில் உலகிலேயே மிகப்பெரிய விஷ்ணு ஆலயமான ரங்கநாதர் ஆலயம் உள்ளது. இது போன்ற ரங்கநாதர் ஆலயம் ஒன்று விருந்தாவனத்தில் உள்ளது. ஆனால் அது ரங்கக்ஷேத்திர ஆலயத்தை போன்றது அவ்வளவு பெரிதானதல்ல. விஷ்ணு காஞ்சிக்கு சென்ற போது பலராமர் சிவகாஞ்சியையும் தரிசித்தார். ரங்கக்ஷேத்திரத்திலிருந்து அவர் தென்னிந்தியாவின் மதுராவான மதுரைக்கு சென்றார். அங்கிருந்து அவர் சேது பந்தனத்துக்கு ராமேஸ்வரம் சென்றார். இது ராமச்சந்திர பிரபு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைத்த இடம். இங்குள்ள அந்தணர்களுக்கு பலராம பிரபு பத்தாயிரம் பசுக்களை தானமாக கொடுத்தார். செல்வந்தன் ஒருவன் புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ளும் போது அந்தந்த இடங்களில் உள்ள அந்தணர்களுக்கு குதிரைகள், யானைகள், பசுக்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது வேத முறைப்படியான வழக்கம். இவ்வாறு தீர்த்த யாத்திரை செய்து தானம் வழங்குவது கலியுகத்தில் மிகவும் குறைந்துவிட்டது. இக்காலத்தில் செல்வந்தர்களிடையே வேத பண்பு குறைந்து விட்டதால் அவர்களுக்கு தீர்த்த யாத்திரையில் அக்கறை இல்லை. இவர்கள் நம்பியிருந்த பிராமண புரோகிதர்களும் யாத்ரீகர்களுக்கு உதவுவதான கடமையில் தவறுகிறார்கள். பண்டிதர்கள் என்று அழைக்கப்பட்ட இவ்வந்தணர்கள் முற்காலத்தில் சாஸ்திரங்களை கற்றறிந்தவர்களாக இருந்து யாத்ரீகர்களுக்கு தலத்தின் முக்கியத்துவத்தை விளக்கி கூறி சடங்குகளை நிறைவேற்ற உதவினார்கள். யாத்ரீகர்களும் அவர்களுக்கு தானங்கள் வழங்கினார்கள். இவ்வாறு யாத்ரீகர்களும் பண்டிதர்களும் ஒத்துழைத்து ஒருவருக்கொருவர் உதவியாய் இருந்தார்கள். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த விளக்கத்தில் இருந்து பலராம தீர்த்த யாத்திரை செய்தபோது வேத முறைப்படியான நியமங்களை அனுசரித்தார் என்பது புலனாகிறது. சேது பந்தனத்தில் பசுக்களை தானம் செய்த பின் பலராமர் கிருதமாலா மற்றும் தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளில் நீராடி மலையை நோக்கி பயணமானார். இந்த இரு நதிகளும் புனித நதிகளால் கொண்டாடப்படுகின்றன. பகவான் பலராமர் இந்த இரு நதிகளுக்கும் நீராடி பிறகு மலாயா மலையை நோக்கி முன்னேறி சென்றார். மாமுனிவரான அகஸ்தியர் அங்கு வசித்து வந்தார். பலராமர் அவரை வணங்கி ஆசி பெற்று அவரது அனுமதியுடன் இந்த மகா சமுத்திரத்தை நோக்கி பயணமானார். குமரி முனையில் துர்க்கை அம்மனுக்கு மிகப்பெரிய கோயில் உள்ளது. அங்கே அம்மன் கன்னியாகுமரி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்துக்கு பிரபு ராமச்சந்திரமூர்த்தி விஜயம் செய்திருக்கிறார். எனவே இந்த ஆலயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளதென கருத வேண்டும். அங்கிருந்து பலராமர் பால்குண தீர்த்தம் எனும் புண்ணிய தலத்துக்கு சென்றார். இது இந்துமா கடலின் கரையில் உள்ளது. மகாவிஷ்ணு அந்த அவதாரத்தில் இங்கு சயனித்திருப்பதால் இத்தலம் விசேஷமானது. பால்குண தீர்த்தத்திலிருந்து பலராமர் பஞ்சாபஜரசம் எனும் புண்ணிய தலத்துக்கு சென்றார். அங்கு அவர் முறைப்படி நீராடி உரிய நியமங்களை நிறைவேற்றினார். இதுவும் பிரசித்தி பெற்ற விஷ்ணு தலம் ஆகும். இங்கும் பலராமர் பதினாறாயிரம் பசுக்களை தானமாக வழங்கினார்.
குமரி முனையிலிருந்து பலராமர் கேரளத்தை நோக்கி பயணம் செய்தார். அங்கிருந்து அவன் சிவன் வழிபடும் தலமாகிய கோகர்ண தீர்த்தத்தை அடைந்தார். பின்னர் அவர் நான்கு புறமும் நீரால் சூழப்பட்டிருந்த ஆர்யாதேவி ஆலயத்துக்கு சென்று அங்கிருந்து சூர்பாரகம் எனும் இடத்தை அடைந்தார். அதன் பின் அவர் தாபி, பயோஷ்னி, நிர்விந்தியா ஆகிய நதிகளில் நீராடி தண்டகாரண்யம் என்று அழைக்கப்பட்ட வனத்தை அடைந்தார். இது ராமர் வனவாசத்தின் போது சிறிது காலம் தங்கியிருந்த இடம். பின்னர் பலராமர் மத்திய இந்தியாவின் மிகப்பெரிய நதியான நர்மதை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார். இந்த நதியின் கரையில் ஈஷாமதிபுரி எனும் புண்ணியத்தலம் உள்ளது. பலராமர் அதில் நீராடி நியமங்களை அனுஷ்டித்த பின் மீண்டும் பிரபாச தீர்த்தத்தை சென்றடைந்தார். அங்கு வந்தபோது பலராமர் குருஷேத்திர போரில் பெரும்பாலான சத்திரியர்கள் கொல்லப்பட்டதாக கேள்விப்பட்டார். இவ்வாறு பூமி பாரம் குறைக்கப்பட்டதை அறிந்தபோது பலராமுக்கு திருப்தியாக இருந்தது. பலராமரும் கிருஷ்ணரும் மண்ணாசை கொண்ட சத்திரிய அரசர்களின் படைபலத்தால் ஏற்பட்ட பூமி பாரத்தை குறைக்க தோன்றியவர்கள். இது இக உலக வாழ்வில் அடிப்படை தேவைகளை அடைவதோடு திருப்தி அடையாமல் பேராசை கொண்டு நம்ம தர்ம விரோதமாக செயல்களில் ஈடுபவர்களை இயற்கையின் விதிகள், அதாவது கடவுளின் விதிகள் இவ்வாறு கட்டுப்படுத்துகின்றன. அதாவது பஞ்சம், போர், தொற்று நோய் போன்ற கேடுகள் தோன்றுகின்றன. பெரும்பாலான சத்திரியர்கள் கொல்லப்பட்டாலும் குருவம்சத்தினர் தொடர்ந்து போர் செய்து வருவதாக பலராமர் கேள்விப்பட்டார். எனவே துரியோதனனும் பீமசேனனும் துவங்கிய யுத்தம் செய்யும் தினத்தன்று பலராமர் யுத்த பூமிக்கு சென்றார். அவர்கள் இருவரின் நலனை கருதி சண்டையை நிறுத்த அவர் முயன்றும் அவர்கள் போரிடுவதை நிறுத்தவில்லை. யுத்த பூமிக்கு பலராமர் வந்தபோது ராஜா யுதிஷ்டரும் அவரது சகோதரர்களான நகுலனும் சகாதேவனும் அர்ஜுனனும் மற்றும் பகவான் கிருஷ்ணரும் அங்கு வந்து அவரை வணங்கினார்கள். ஆனால் அவர்கள் எதுவும் பேசாமல் மௌனமாய் இருந்தார்கள். பலராமர் துரியோதனிடம் பிரியம் கொண்டவர் ஆகையால் அவர்கள் அவ்வாறு மௌனமாயிருந்தார்கள். மேலும் துரியோதனனுக்கு கதாயுத்தம் செய்யும் முறையை கற்றுத்தந்தவரும் பலராமரே. எனவே பீமசேனனுக்கும் துரியோதனனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது பலராமர் அங்கு வந்ததால் துரியோதனனுக்கு உதவியாக ஏதாவது சொல்வதற்காக அவர் அங்கு வந்திருக்க கூடும் என்று அவர்கள் எண்ணியதால் மௌனமாயிருந்தார்கள். துரியோதனனும் பீமசேனனும் மிக மும்முரமாக கதாயுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் யுத்தம் செய்வதை காண்பதற்காக பலர் அங்கு கூடியிருந்தார்கள். இருவரும் லாவகமாக செயல்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்க முயன்ற போது மேடையில் நடனமாடுபவர்களைப் போல் தோன்றினார்கள். என்றாலும் இருவரும் மிகவும் கோபாவேசம் அடைந்திருந்தார்கள். போரை நிறுத்த விரும்பிய பலராமர் கூறினார், அன்புள்ள துரியோதனா, பீமசேனா, நீங்கள் இருவரும் யுத்தத்தில் மிகவும் வல்லவர்கள் என்பதை நான் அறிவேன். நீங்கள் உலகம் முழுவதிலும் சிறந்த வீரர்கள் என புகழ் பெற்றவர்கள். எனினும் உடல் பலத்தில் பீமன் துரியோதனனை விட சிறந்தவன் என நான் எண்ணுகிறேன். ஆனால் துரியோதனன் கதாயுத்தத்தில் மிகவும் சிறந்தவன். இதை கவனிக்கும் போது போர்த்திறனில் நீங்கள் ஒருவருக்கொருவர் குறைந்தவர்கள் இல்லை. எனவே நீங்கள் ஒருவரை ஒருவர் கொல்வது சாத்தியமல்ல. ஆகையால் இந்த அனாவசியமான யுத்தத்தை நீங்கள் நிறுத்துவது நல்லது. இருவரின் நலனையும் கருதி பலராமர் இவ்வாறு நல்லுரை வழங்கினார். ஆனால் அவர்கள் இருவரும் பழைய பகைமையின் காரணமாக ஒருவர் மீது ஒருவர் குரோதம் கொண்டிருந்ததால் ஒருவரை ஒருவர் கொல்வதிலேயே கருத்தாயிருந்தார்கள்.
எனவே பலராமரின் அறிவுரை அவரின் காதுகளில் விழவில்லை. ஒருவருக்கொருவர் முன்பு பேசிக்கொண்ட கொடிய வார்த்தைகளையும் குற்றச்சாட்டுகளையும் மனதில் கொண்டு வெறி பிடித்தவர்கள் போல் போரிட்டார்கள். அவர்களை எதிர்நோக்கியிருந்த முடிவை அறிந்த பலராமர் மேலும் எதுவும் கூறாமல் விட்டுவிட்டார். எனவே மேலும் அங்கிருக்க விரும்பாமல் அவர் துவாரகைக்கு திரும்பினார். பலராமர் துவாரகைக்கு திரும்பிய போது உக்ரசேன மன்னரும் மற்ற பெரியவர்களும் உறவினர்களும் நண்பரும் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். அதன் பின் அவர் புண்ணியத்தலமான நைமிசாரண்யத்திற்கு மீண்டும் சென்றார். அங்கு முனிவர்களும் மந்திரங்களும் எழுந்து நின்று அவரை வரவேற்றார்கள். சத்திரியரான பலராமர் யுத்தத்தில் ஈடுபடுவதை நிறுத்திவிட்டு அமைதியை நாடியிருப்பதை அறிந்த முனிவர்களும் மந்திரங்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனெனில் அவர்களும் அமைதியை விரும்புபவர்கள். அவர்கள் பலராமரை மிகுந்த அன்புடன் தழுவிக்கொண்டு புனித தலமான நைமிசாரண்யத்தில் பல யாகங்களை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார்கள். சாதாரண மனிதர்களுக்கான யாகங்களை பலராமர் செய்ய வேண்டியதில்லை. முழுமுத கடவுளான பலராமர் யாகங்களின் பலனை அனுபவிப்பவர் என்றாலும் வேதங்கள் பரிந்துரைக்கும் பலனை யாகங்களின் முக்கியத்துவத்தை பாமர மக்களும் உணர வேண்டும் என்பதற்காக அவர் அவற்றை நிறைவேற்றினார். பிரபஞ்ச தோற்றத்துடன் உயிர்வாளிகளுக்கான உறவு எப்படிப்பட்டது என்பதை முழுமுத கடவுளான பலராமர் நைமிசாரண்ய வாசிகளான முனிவர்களுக்கும் புனிதர்களுக்கும் எடுத்துரைத்தார். பிரபஞ்சம் எங்கும் நிறைந்துள்ள முழுமுத கடவுளை சார்ந்திருந்தது. அவர் மிக சிறிய அணுவிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் என்பதை உணர்ந்த உயர் பக்குவ நிலையை அடைவதற்கு பிரபஞ்சத்தோடு எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை மூல கடவுளான பலராமர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு விளக்கி கூறினார். பின்னர் பலராமர் யஞ்ஞங்கள் நிறைவேற்றிய பின் மேற்கொள்ளப்படுகின்ற அவப்ரூத ஸ்நானம் செய்து புத்தாடைகளும் அழகிய ஆபரணங்களும் அணிந்து தம்மை அலங்கரித்துக் கொண்டு நண்பர்களும் மற்ற உறவினர்களுடன் அளாவி மகிழ்ந்தார். அப்போது அவர் பிரகாசமான நட்சத்திரங்களிலே தோன்றும் சந்திரனை போல் காட்சியளித்தார். முழுமுத கடவுளாகிய அனந்தனான பலராமர் மனம், அறிவு, உடல் இவற்றால் அறியப்படக்கூடியவர் அல்ல. அவர் மானுடனாக அவதரித்து மானிடனாக நடந்து கொண்டது தம் அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காகவே. அவரது செயல்களை, அவரது லீலைகளை அளவிடுவது யாராலும் இயலாது. ஏனெனில் அவர் எல்லாம் வல்லவர். பலராமர் ஆதி விஷ்ணு ஆவார். எனவே பலராமனின் இந்த லீலைகளை காலையிலும் மாலையிலும் நினைவு கூர்பவர்கள் முழுமுத கடவுளின் பக்தர்களின் நிலையை அடைந்து வாழ்வில் எல்லா வகையிலும் வெற்றி பெறுவார்கள் என்பது நிச்சயம். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் எழுபத்தி ஒன்பதாம் அத்தியாயமான பல்வளவன் முக்தியும் மற்றும் பலராமரின் தீர்த்த யாத்திரையும் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.